அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆகஸ்ட் மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்த பதிவை பார்க்க போகிறோம். இந்த பதிவு நான் போடுவதற்கு முன்பாகவே நிறைய சகோதரிகள் த்ரிபுஷ்கர யோகம், அடுத்து வந்து மைத்ரேய முகூர்த்தம் இந்த பதிவை கொடுங்க அப்படின்னு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்தே கமெண்ட் செக்ஷனில் நிறைய தோழிகள் வந்து கேட்டுட்ருக்காங்க. அவ்வளவு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு முகூர்த்தங்கள் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல கடன் அடைஞ்சு நிம்மதியாக இருக்கிறோம், இந்த மாதத்தையும் நாங்கள் தவற விடாமல் இன்னும் இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச கடனையும் நாங்கள் அடைத்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களுடைய ஆர்வத்திற்கு இணங்க இந்த மாதம் வந்து ஒன்றாம் தேதியே நான் வந்து பதிவிடுறேன். இந்த மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, நமக்கு ஒரு மைத்ரேய முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமை வருது. இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தம் மாதத்தில் இரண்டு முறை, மிஞ்சி போனால் மூன்று முறை வரும். ஆகஸ்டில் ரெண்டு முறை வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. வரமகாலட்சுமி பூஜை, வரலட்சுமி பூஜையை நாம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமும் கூட இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் வருவது ரொம்பவே சிறப்பு. அந்த அம்பாளியினுடைய அனுகிரகத்தினால எல்லாருக்கும் எல்லா கடன்களும் அடைந்து எல்லாரும் சந்தோஷமா சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீ மகா பெரியவாளை பிரார்த்தனை பண்ணி இந்த ஒரு நேரத்தை நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல இருக்கிறேன். பொதுவாக மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் நான் இங்கே பதிவிடுறேன். போன ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எங்க மூணு மணி நேரம் ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. திரிபுஷ்கர யோகம், ரவி புஷ்கர யோகத்தில் கூட நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக நான் ஒரு சில செய்திகள் சொல்கிறேன். முகூர்த்தம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் இருக்கும். சில முகூர்த்தங்கள் நம்ம வந்து நல்லா நிர்ணயம் பண்ணினோம் அப்படின்னா, அதாவது சரியான முகூர்த்தம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் அந்த மாதிரியும் இருக்கும். ஆனால் லக்னம் அப்படி இருக்காது. மொத்தம் பன்னிரெண்டு லக்னங்கள். எத்தனை ராசிகள் இருக்கோ அத்தனை லக்னம். மேஷ லக்னம், ரிஷப லக்னம், இந்த மாதிரி பன்னிரெண்டு கடக லக்னம், மிதுன லக்னம், சிம்ம லக்னம், பன்னிரெண்டு லக்னங்கள் இருக்கும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ரெண்டு மணி நேரம் அல்லது ரெண்டரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நாற்பது நிமிடம் இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இப்போ வந்து பன்னிரெண்டு லக்னத்திற்கும் ரெண்டு ரெண்டு மணி நேரம் நாம் வச்சோம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. ஆனால் சில லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம் இருக்கும். சில லக்னங்கள் பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இப்படி இருக்கும். அதனால் லக்னம் என்பது இரண்டு மணி நேரத்திற்கு மேற்பட்டு தான் லக்னங்கள் இருக்கும். முகூர்த்தம் அப்படின்றது ஒன்றரை மணி நேரம் இருக்கும். ரவி புஷ்கர யோகம் என்பது, நட்சத்திரம் என்பது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னா நட்சத்திரமும் இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ அந்த புஷ்கர யோகங்களும் அந்த நட்சத்திரம் நாள் கிழமை எல்லாம் சேரும்போது அது ஐந்து மணி நேரம், பத்து மணி நேரம் அல்லது இருபத்தி நான்கு மணி நேரம் கூட நீடிக்கலாம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது அப்படின்னா, அதாவது அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம் இணைகின்ற அந்த நேரம் மைத்ரேய முகூர்த்தம். உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கேலண்டரில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அனுஷ நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். அப்போது அந்த ஆரம்ப நேரத்திலிருந்து முடியும் நேரத்துக்குள்ளே நாம் பண்ணுறோமா, அப்போ இது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் வந்து பார்ப்பது கொஞ்சம் கடினம், அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னொன்று வந்து அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அதே மாதிரி தான். அஸ்வினி நட்சத்திரம் எந்த நேரம் ஆரம்பமாகி எந்த நேரம் முடியுது அப்படின்றத நாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அடுத்து இந்த ஒரு லக்னத்தை நிர்ணயம் பண்ணி நாம் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை வந்து செய்யலாம். நீங்கள் வந்து மைத்ரேய முகூர்த்தம் அந்த நேரத்தில் உங்ககிட்ட பணம் இருந்தது அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட கொடுக்கணும் கடன் அப்படின்றீங்களோ, அதாவது யார்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த நபருக்கு நேரடியாக கொண்டு போய் பணத்தை கொடுத்துடலாம். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஆன்லைனில் வந்து நம்ம பணத்தை கட்டி டிரான்சாக்ஷன் பண்ணலாம். நகை கடனும் நாம் வந்து கட்டலாம். இது வந்து நம்மக்கிட்ட பணம் இருந்தது அப்படின்னா இந்த நேரத்தில் நாம் அடைச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நமக்கு கடனே ஏற்படாது. ஒருவேளை நம்மக்கிட்ட பணம் இல்லை, அதனால தான் நாங்கள் இந்த முகூர்த்தத்தையே செய்கிறோம் அப்படின்னா அந்த நபருக்கான உண்டான பணத்தை நம்ம தனியாக எடுத்து வைக்கலாம். ஆனால் ஏன் இந்த கவரில் நாம் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த நபரினுடைய பெயர் அல்லது அந்த பேங்கினுடைய பெயர், எந்த நாளில் வாங்கினோம், இப்படி அவங்களுடைய முழு விவரத்தையும் அதில் நாம் எழுதுவதினால அந்த ஒரு ஒரு முறை எழுதுவது பத்து முறை படிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு பதிவாகி அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து இந்த நபருக்கு பணத்தை கொடுக்கணும், அதற்கு உண்டான ஏற்பாடுகளை அது நம்மை அறியாமலேயே செய்து கொண்டிருக்கும். அதனால தான் நாம் இந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான பணத்தை ஒரு நூற்றி ஒரு ரூபாய் போட்டு வச்சு பச்சை கற்பூரத்தை நாம் வந்து போட்டு வைக்கிறோம். இந்த பச்சை கற்பூரம் பண ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தவிர்த்து சில அந்தந்த நாட்களுக்கு உண்டான அந்த முகூர்த்தம், நேரம், அந்த நாளுக்கு உண்டான சிறப்பு, அதற்கு ஏற்றாறு போல் விளக்கு ஏற்றுவதோ பூஜைகள் பண்ணுவதோ பண்ணிட்டு நாம் வந்து செய்கிறோம். இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை இன்னொரு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. ஆக ரெண்டு மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. இப்போது ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று நமக்கு வந்து அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் இணைகின்ற நேரம் என்ன அப்படின்னா மதியம் ஒரு மணி ரெண்டு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மூன்று மணி இருபது நிமிடத்திற்கு நமக்கு முடியுது. அடுத்த மைத்ரேய முகு முகூர்த்தம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம். இது வந்து இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திற்கு ஆரம்பமாகி பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கு இது முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மையப்பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மையப்பகுதியை எடுத்துக்கொள்ளும் போது அந்த நேரத்தில் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு முகூர்த்தம் ஆரம்பமாகி முடிவதற்கு உள்ளாக உங்களுக்கு எந்த ஒரு நொடிகள் நிமிஷங்கள் வந்து உங்களுக்கு சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் அந்த நபருக்கு உண்டான பணத்தை வந்து அடு அதில் எடுத்து வச்சு சுவாமியை மனசார வேண்டிக்கலாம். இந்த முறை செவ்வாய்க்கிழமை வந்தது மட்டும் இல்லாமல் நள்ளிரவு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து மதிய நேரத்தில் ஒரு முகூர்த்தமும் அடுத்த முகூர்த்தம் இரவு நேரத்தில் நாம் விழித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே நமக்கு வருது. இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செவ்வாய் ஓரையிலேயே வருது, ராகு கால நேரமும் சேர்ந்து வருது. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும். இந்த முகூர்த்தம் வந்து ஒரு மணி ரெண்டு நிமிடத்திலிருந்து மூணு மணி இருபது நிமிடம் வரை இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான முகூர்த்தம். முதல் முகூர்த்தம் பதிமூணாம் தேதி எல்லாரும் செய்யுங்க. அந்த முகூர்த்தம் வரும்போது மறுபடியும் அந்த நாளுக்கு உண்டான அந்த சிறப்பு பூஜையோட மறுபடியும் நான் வந்து திரும்பவும் உங்களுக்கு பதிவிடுறேன். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் மறந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்காக மறுபடியும் நான் வந்து பதிவிடுறேன் எழுத்து வடிவத்தில். மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். இந்த மாதிரி அரிய அற்புத தகவல்கள் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.